Welcome to உரையாடல் by Muthaleetukalam. இன்னைக்கு தமிழ்நாடு இன்வெஸ்டர் அசோசியேஷன் பிரசிடென்ட் விக்னேஷ் நாகப்பனோட நம்ம உரையாட போகிறோம். இந்த உரையாடல் இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் சினாரியோ, இன்வெஸ்டர் என்ன பண்ணலாம், நாம் எப்படி நம்மளை இன்னும் பெட்டர் பண்ணிக்கலாம், இந்த டைரக்ஷனில் தான் இருக்க போகுது. Welcome Vignesh.
Thank you sir. Sir, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
நம்ம லாஸ்ட் டைம் வந்து மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல இந்த மாதிரி ஒரு உரை- உரையாடல் பண்ணோம் சார். அதுக்கப்புறம் ஒரு எயிட்டீன் மந்த்ஸ் ஆயிடுச்சு. அதனால ஒரு ஃபாலோ அப் கொஸ்டின்ஸ் மாதிரி we got some questions. அதில் வந்து மார்க்கெட் அந்த டைமில் வந்து யூனிடைரக்ஷனலாக மேலே போயிட்டு இருந்திருக்கு, except for one two dips in in the between.
கரெக்ட்.
So அது பேஸ் பண்ணி I thought இந்த கான்டெக்ஸ்டில் வந்து நீங்கள் Muthaleetukalam வீடியோஸில் சொல்கிறதெல்லாம் Preparation Preparation தான் சொல்கிறீங்க. ஸோ Preparation இந்த டைமில் என்ன இருக்கணும்?
அதாவது ஒரு ஒரு மார்க்கெட் சைக்கிள் முடியும் போதும் ஒரு ஃப்ரெஷ் செட் ஆஃப் தீம்ஸ் முன்னே வரும். இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஃபார்மா ரொம்ப டாப்பில் இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு ஃபார்மா இல்லை. இப்போ இவ்வளவு நாள் கழிச்சு ஒரு எயிட் நைன் இயர்ஸ் கழிச்சு மறுபடியும் ஃபார்மா ஒரு பீக்குக்கு வந்திருக்கு. சன் ஃபார்மா மாதிரி நிறைய கம்பெனிஸ். இது மாதிரி ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மார்க்கெட் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். இப்போ இன்னைக்குன்னு பார்த்தா முக்காவாசி இண்டஸ்ட்ரிக்கு நம்ம மார்க்கெட் முக்கியத்துவம் கொடுக்குது. ஆனாலும் இன்னைக்கு கூட சில இண்டஸ்ட்ரீஸ்க்கு மார்க்கெட் முக்கியத்துவம் கொடுக்கல. ஸோ அந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸை ஸ்டடி பண்ணுறது, அந்த மாதிரி நிறுவனங்களை பற்றி இன்னும் தெரிஞ்சு அதை பற்றி புரிஞ்சு வச்சுக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் புதுசாக வரக்கூடிய பல நிறுவனங்கள் புதிய தொழில்கள், மார்க்கெட்டுக்கே பரிச்சயம் இல்லாத புதிய தொழில்கள். உதாரணத்துக்கு ஒரு அட்வர்டைசிங் கம்பெனி வருதுன்னு வச்சுப்போம், ஓகே, இல்லை ஒரு பிளாட்ஃபார்ம் வருது, அல்லது டெக்னாலஜி ஓரியன்டாக ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக் திங்ஸ் பண்ணக்கூடிய கம்பெனி, உதாரணத்துக்கு ட்ரோன்ஸ், இந்த மாதிரி நிறைய புது புது தீம்ஸில் நிறுவனங்கள் சந்தைக்கு இப்போ வர்றாங்க. ஏற்கனவே வந்த நிறுவனங்களும் மேலே போயிட்டு ஒரு ரவுண்டு கீழே வந்து இப்போ யாருடைய அதிக கவனமும் படாமல் இருக்கு. ஸோ அந்த மாதிரி மார்க்கெட் இன்னைக்கு அதிக கவனம் செலுத்த மறுக்கக்கூடிய கம்பெனிஸ், அல்லது மார்க்கெட் ஒரு பீரியட்ல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இன்னைக்கு இன்ட்ரெஸ்ட் இழந்த நிறுவனங்கள், அல்லது இப்பதான் வந்திருக்கு இப்பதான் நம்ம புரிஞ்சுக்க போறோம்னு இருக்கக்கூடிய புதிய நிறுவனங்கள், இது எல்லாத்துலயும் நம்ம கவனம் செலுத்தி நம்முடைய புரிதலை வளர்த்துக்கணும். பணத்தை அதில் கொண்டு போய் கொட்டணுன்றது என்னுடைய நோக்கமும் இல்லை, அறிவுரையும் இல்லை. பட் இந்த புரிதலை வளர்த்துக்கிட்டா நாளைக்கு அந்த கம்பெனி நமக்கு ஒரு அட்ராக்டிவ் வேல்யூவேஷனுக்கு வரும்போது நாம் அதில் பணம் போட முடியும். டிப்பிக்கலாக சொல்றேன், ஒரு ஐபிஓக்கு அப்புறம் ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு அந் அதை மறந்துடுவாங்க.
மறந்து மறந்துடுவாங்க அந்த கம்பெனி பற்றி.
ஆனால் அந்த கம்பெனி வாங்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து நிற்கும்.
ஆமாம்,
அப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த மாதிரி மறந்த நிறுவனங்களை திருப்பியும் படிக்கணும், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
படிக்கணும். ஓகே. ஸோ இப்போ நான் வந்து ஒரு லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாக நான் இந்த பயணத்தில் ஈடுபட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ I happy, நான் ப்ராஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ அந்த ப்ராஃபிட்ஸை என்ன பண்ணணும்? இனிமே வந்து பணம் வச்சுருக்கேன் அப்படின்னா அதை எப்படி கொண்டு வரணும், என்ன பண்ணணும்?
இப்போ நம்ம கிட்ட நிறைய ஷேர்ஸ் இருக்கும், ஒரு இருபது முப்பது ஷேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல எல்லா ஷேர்லையும் ப்ராஃபிட்ல இருப்போமாங்கிறது முதல் கேள்வி. சில ஷேர்ஸ்ல நம்ம லாஸ்ட்ல கூட இருக்கலாம். பட் ப்ராஃபிட்ல இருக்கக்கூடிய ஷேர்ஸ்ல நமக்கு அந்த ப்ராஃபிட்டை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கோன்றத டிசைட் பண்ணும்.
ரைட்.
நிறைய பேருக்கு வந்து இந்த ப்ராஃபிட் நிலைக்குமா நிலைக்காதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுவதே இல்லை.
ஆமாம்,
அந்த கேள்வி வர்றதே இல்லை. நான் தான் ப்ராஃபிட் பண்ணிட்டேனே, அதனால நான் தொடர்ந்து ப்ராஃபிட் பண்ணுவேன் நம்மளே அசியூம் பண்ணிக்கிறோம். பட் நிறைய நிறுவனங்களை ப்ராஃபிட் கொஞ்ச நாளைக்கு இருக்கும், ஏறிட்டு மறுபடியும் அது இறங்கிரும். இப்போ சமீப காலத்துல பாருங்க, நிறைய பேர் எஸ்எம்இ மாதிரி ஸ்டாக்ஸை வாங்கியிருக்காங்க. அதுவும் நூறு இரநூறு கோடி வேல்யூவேஷன்ல கம்பெனியில ஷேர் வாங்கியிருக்காங்க. பத்து லட்சம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பத்து லட்சம் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது மடங்கு இன்க்ரீஸ் ஆகி ரெண்டு கோடி ஆயிடுச்சு.
கோடி ஆயிடுச்சு.
ரைட்? இப்போ இந்த ரெண்டு கோடி ஆன உடனே ஒருத்தனுடைய இயல்பான ரியாக்ஷன் என்னன்னா, இப்ப எனக்கு இந்த மாதிரி வாய்ப்புகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஸ்கில் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
இருக்கு.
அப்ப நம்மளுடைய முழு நேரத்தையும் நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி கம்பெனிஸ் ஏதாவது இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த ப்ராஃபிட்டை பாதுகாக்கணும் நமக்கு அந்த நேரத்துல தோன்றது இல்லை, அல்லது அதுக்கு நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராஃபிட் மேல நல்ல ஃபோக்கஸ் இருந்து இந்த ப்ராஃபிட்டை நான் சேஃப்கார்டு பண்ண வேண்டிய தேவை இருக்கான்னு நான் யோசிக்கணும்.
ம் ரைட்
தேவை இருந்தால் அந்த ப்ராஃபிட்டை வெளியே எடுக்கணும்.
ரைட். ம்
இப்போ உதாரணத்துக்கு இருபது மடங்கு ஒரு ஸ்டாக் மேலே போகுதுன்னா அங்கேருந்து அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கீழே வருது.
ஆமாம்.
அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபாலை வந்து ஒருத்தர் அனுபவிக்கணுமான்ற கேள்வி தான் அவங்க கேட்டுக்கணும்.
Right
யாரும் விழுறதுக்கு முன்னாடி கேட்கறதே இல்லை.
right. So profit attribution நீங்கள் சொல்கிறது எதனால அந்த ப்ராஃபிட் வந்தது?
எதனால ப்ராஃபிட் வந்தது, இந்த ப்ராஃபிட் நிலைக்குமா அல்லது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இறங்கிருமா? அப்ப இறங்கும்னா இப்ப நான் எப்படி இந்த ப்ராஃபிட்டை காப்பாத்திக்கிறது? ஒண்ணு அந்த பணத்தை வித்துட்டு சும்மா வச்சுக்கலாம், இல்லது ஒரு வேற ஒரு முதலீட்டுல சேஃபர் முதலீட்டுல வச்சுக்கலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல. பட் இந்த எந்த ஆப்ஷனையும் எக்ஸசைஸ் பண்ணாம ப்ராஃபிட் இவ்வளவு, அதாவது எதிர்பார்ப்பை எல்லாம் மிஞ்சி பண்ணக்கூடிய ஒரு நேரத்துல பார்ட்டி பண்ணிட்டு இருந்து ப்ரொடெக்ட் பண்ண தவறக்கூடாது.
ஸோ அதான் முக்கியமான வேலை வந்து ஒரு இன்வெஸ்டருக்கு ப்ராஃபிட்டை ப்ரொடெக்ட் பண்ணணும் இந்த
கண்டிப்பா ப்ரொடெக்ட் பண்ணணும். அதாவது டிரா டவுன்ற வார்த்தை நான் தொடர்ந்து யூஸ் பண்றேன். ஏன்னா அது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஜா ஜார்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டர் யூஸ் பண்ற ஒரு வார்த்தை.
ரைட். ம் ம்
நான் வந்து நூறு ரூபாயிலேருந்து இரநூறு ரூபாய்க்கு போயிட்டேன் மார்க்கெட் ஏறும்போது.
ஆமாம்,
மறுபடியும் இரநூறு ரூபாயிலேருந்து நான் நூறு ரூபாய்க்கு வந்தாக்கா
பெரிய சைக்கலாஜிக்கலாகவே
அப்ப அந்த அந்த நூறுரூவா மேலே போனதுக்கு அர்த்தமே இல்லாம ஆயிரும். ஸோ அந்த கீழே விழுறத வந்து தவிர்க்க முடியுதோ இல்லையோ அதன் தாக்கத்தை குறைக்கணும்.
தவிர்த்துட்டீங்கன்னா நீங்க ரொம்ப பெரிய ஆள். இப்போ இப்போ யூஎஸ் மார்க்கெட் இன்னைக்கு விழுந்தாக்கா வாரன் பஃபெட் கிட்டத்தட்ட அதை வந்து தவிர்த்துட்டாருன்னு தான் சொல்லலாம். அவ்வளவு பணம் கேஷா வச்சிருக்காரு. இப்ப நம்மால அதை இந்தியாவில பண்ண முடியுமானா கொஸ்டின் மார்க் தான். ஆனா அந்த தாக்கத்தை குறைக்கணும். So you should own companies வேற அந்த டிரா டவுன் ரிஸ்க் வந்து கம்மியா இருக்கக்கூடிய நிறுவனங்களை நம்ம இப்போ வச்சிருக்கணும்.
ஸோ அப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு இன்வெஸ்டர் வந்து ஒரு ரிஸ்க் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் எப்போவுமே ஓரளவுக்கு ஒரு மார்க்கெட்ஸ் அப்ரோச் பண்ணணும். ரிட்டர்ன் பாயிண்ட் ஆஃப் வியூவை விட risk point of view is more இம்பார்ட்டன்ட்ங்கிறீங்க.
உண்மை. அதாவது ரிஸ்க் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நம்ம ஃபோக்கஸாக இருக்கணும்னு சொல்லும்போது நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிக்கிறது என்னன்னா, ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு நம்ம சொல்றோம். அது இல்லை.
ஓகே,
எப்போ ரிஸ்க் எடுக்கணுங்கிறத புரிஞ்சுக்கோங்க, இப்போ எவ்வளவு ரிஸ்க் எடுக்கணுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு கேள்வி தான், ரைட்?
right right right
இப்போ நீங்க ஏற்கனவே எடுத்த ரிஸ்க் தான் இன்னைக்கு ரிவார்டு கிடைச்சிருக்கு.
ஆமாம்,
இன்னைக்கு அதே அளவு ரிஸ்க் எடுக்கணுமா, அந்த ரிஸ்க்கை கொஞ்சம் குறைக்கணுமான்றதான் கேள்வி. ஆன்சர் ஆக்சுவலா ரொம்ப சிம்பிள். ஆனா அந்த ஆன்சர் நமக்கு தெரிஞ்சிருந்தா கூட நம்ம ரிஸ்கை குறைக்கிறதுக்கு விரும்புறது இல்லை, ரைட்? இன்னைக்கு ரிஸ்க்கை குறைச்சாக்கா நாளைக்கு மார்க்கெட் இன்னொரு பத்து பர்சன்டோ இருபது பர்சன்டோ கீழே போச்சுன்னா நீங்க மறுபடியும் ரிஸ்க் எடுக்க உங்களுக்கு தைரியம் வரும், நீங்க எடுக்கிறதுல பயனும் கிடைக்கும். ரிஸ்க் எடுக்கக்கூடிய நிலைமை, உங்களுடைய நிலைமை அதுக்கு வந்து அலோவ் பண்ணும்.
ரைட் ரைட் ரைட்
அந்த இடத்துல நீங்க இருக்கணும்ல.
ம்
இப்ப என்கிட்ட காசே இல்லை, லிக்விடிட்டியே இல்லை, மார்க்கெட் இறங்கிடுச்சு, என்ன பண்றதுன்னு ஒரு பரிதவிப்பு.
ஆமாம்,
அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாதுன்னா இந்த மாதிரி இடங்கள்ல ரிஸ்கை வந்து குறைக்கிறது அதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
புத்திசாலி. ரைட், ஷுவர். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு புல் மார்க்கெட்டில் இருக்கோம். புல் மார்க்கெட்டில் வந்து போர்ட்ஃபோலியோ சைஸ் வந்து பொதுவாக பெருசாகிட்டே தான் போகுது. ஏன்னா நமக்கு ஐடியாஸ் வந்து பண்ணுறதெல்லாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுது. So we are looking at other ideas other ideas ஏன்னா we not able to buy the same idea. திருப்பியும் அதே ஸ்டாக்கை வாங்க முடியாமல் போயிடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சினாரியோவில் டைவர்சிஃபிகேஷன் முக்கியமா இல்லை கான்சன்ட்ரேஷன் முக்கியமா இல்லை how do you construct a portfolio right now?
பொதுவாக ஒரு புல் மார்க்கெட்டோட இறுதியில நான் டைவர்சிஃபிகேஷனை விரும்புறது இல்லை, தவிர்ப்பேன்.
Okay okay
ஏன்னா அப்பதான் வந்து ஓவர் வேல்யூவேஷன் பாக்கெட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல நான் கான்சென்ட்ரேட் பண்ணும்போது நிறுவன எண்ணிக்கையோ அல்லது முதலீட்டு ப்ராடக்ட்ஸினுடைய எண்ணிக்கையை நான் குறைக்கும் போது நிறைய ரிஸ்க்கை நான் வந்து தவிர்த்துடுறேன். நிறைய இடத்துல நான் ப்ராஃபிட் எடுத்துடுறேன், நிறைய இடத்த தவிர்த்துட்டு எங்கே எனக்கு வந்து கம்ஃபர்ட் இருக்கோ, எங்கே எனக்கு வந்து ட்ரா டவுன் அதிகமாக இருக்காது, கரெக்ஷன் வந்து அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறேனோ அந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் நான் இருக்கணும்னு விரும்புவேன்.
right ம் ம் ஓகே
அப்போ ஒரு புல் மார்க்கெட்டுடைய பீக் கிட்ட கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்றது பெட்டர்.
ம்
ஒரு பெரிய பேர் மார்க்கெட் வந்துச்சுன்னா நீங்க எதை வாங்கினாலும் நீங்க ஜெயிப்பீங்க.
பரவாயில்ல. ம் ம்
அப்ப அந்த மாதிரி இடத்துல நீங்க டைவர்சிஃபை பண்ணும்போது மிகச்சிறந்த நிறுவனங்கள் பல தொழில்களை நீங்க தேர்ந்தெடுத்து இன்ஃபேக்ட் ஐம்பது நூறு ஸ்டாக் வாங்கினவங்க கூட ஜெயிச்சிருவான்.
ஓகே ஓகே. ஸோ அதுவும் ஒரு சைக்கிள். நம்ம கான்சென்ட்ரேட்டடாக டைவர்சிஃபை பண்ணியிருக்கோம். இப்போ டைவர்சிஃபிகேஷனில் பேக் டு கான்சென்ட்ரேஷன் வந்தால் தான் அந்த ஒரு மார்க்கெட் சைக்கிள் நம்ம பண்ண முடியும்.
ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் டைனமிக்காக தான் பண்ணணும். ஒன் ஒன் சைஸ் ஃபிட் ஆல்ன்ற ஸ்ட்ராட்டஜி வேலை பண்ணாது.
ஓகே,
ஒரே விதமாக நம்ம இன்வெஸ்ட்டும் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. ஸோ அந்த டுவெண்ட்டி ஸ்டாக் போர்ட்ஃபோலியோனா டுவெண்ட்டியில் தான் வச்சுப்பேங்கிறதெல்லாம் ஒரு தம் ரூல் மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம we can have to go with the market. மார்க்கெட்டில் என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கணும்.
ஃப்ளெக்சிபிலிட்டிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஓகே,
ஏன்னா கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது பல தருணங்களில் நமக்கு டிராபேக் ஆகிடும். ரொம்ப கன்சிஸ்டண்டாக இருக்கிறவங்க சந்தைக்கு ஏற்றபடி தங்களை மாற்றிக்கவே மாட்டாங்க.
ரைட்
ஒரு பக்கம் வந்து நீங்கள் சந்தை இழுத்த இழுப்புகள்லாம் போகிறது ஒரு விதமான டேஞ்சர்னாக்கா, நான் எந்த பக்கமும் வரமாட்டேன், நான் இப்படியே தான் இருப்பேன்னு சொல்றது அடுத்த வகையான ஒரு ரிஜிடா இருக்கிறது ஒரு டேஞ்சர்.
ஓகே, ரிஜிட்டாக இருக்கிறது ரொம்ப பிரச்சனை.
ரிஜிடா இருந்தால் உடஞ்சிருவோம், அதுதான் வந்து ப்ராப்ளம். இதுதான் வந்து நம்ம மார்க்கெட்ல இருக்கக்கூடிய ரெண்டு டயமெட்ரிக்கல் ஆப்போசிட்ஸ். ஒரு பக்கம் நான் வெறும் இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங் பண்றேன்னு ஒரு ரிஜிடிட்டி, இதை பண்ணாத அதை பண்ணாத, டோன்ட்ஸ் லிஸ்ட் பெருசா இருக்கும் நிறைய பேருக்கு.
Okay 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 okay
இன்னொரு பக்கம் டோன்ட்ஸ் லிஸ்டே இருக்காது.
right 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 so ஒரு பேலன்ஸ் இருக்கிறது right
ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கணும். You must have the right don'ts list.
right right. So ஒரு போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அந்த சைஸிங்கிறது ரொம்ப முக்கியமாயிடுது. ஸோ சைஸிங் ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரியல் எஸ்டேட் அசெட்டில் they have the confidence to put large sums of money in one piece of land or something. அதுவும் அவங்க வந்து லாங் பீரியட் ஆஃப் டைமுக்கும் வச்சுக்க முடியுது. ஏன்னா அந்த பிஹேவியர் வாரன்ஸ் that, அந்த அந்த asset class warrants that behaviour. ஆனால் அது ஈக்விட்டியில் பண்ண மறுக்கிறாங்க. அது வந்து ஒரு அது ஏன் அந்த பிஹேவியரல் சேஞ்ச் வருது ஒரு அசெட்க்கும் இன்னொரு அசெட் கிளாஸுக்கும்?
இல்ல ஆக்சுவலா ஒரு ஷேர்ல பணம் போட தானே தயங்குறாங்க, அதுதானே உங்க பாயிண்ட்.
ஆமாம், அதான் அதான் ஒரு ஷேர்ல, அதாவது ஒரு போர்ட்ஃபோலியோவில்.
ஈக்விட்டியில பணம் போட ரெடியா இருக்காங்க, ஆ டைவர்சிஃபை பண்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், டைவர்சிஃபை அதான்
ஒரு ஒரு ஷேர்ல பணம் போட நீங்க பயப்படும் போது நீங்க ஆட்டோமேட்டிக்கா டைவர்சிஃபை பண்ணிடுவீங்க.
ம் பண்ண
ஸோ நீங்க வந்து கான்சன்ட்ரேட்டட் பொசிஷன்ஸ் கிரியேட் பண்ண மாட்டீங்க.
பண்ணுமா
ஸோ இந்த மாதிரி ஒரு மார்க்கெட் சுச்சுவேஷன்ல அந்த மாதிரி பண்ணீங்கன்னா நீங்க பயந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம் கூட உங்களுக்கு அகேன்ஸ்டா போகும்.
அகேன்ஸ்டாக போயிடும்.
It can harm you.
Right
அதை வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே கிடையாது.
ரைட் ரைட் ரைட்
நூத்தி எண்பது ஷேர் வச்சிருக்காங்க ஒரு ஸ்மால் இன்வெஸ்டர்.
ஆமாம்,
எனக்கு பார்த்தாலே வந்து அந்த போர்ட்ஃபோலியோ எப்படி இருக்கக்கூடாதோ அப்படி இருக்கேன்னு தான் எனக்கு உடனே மைண்டுக்கு வரும். வேற இன்னைக்கு நிறைய இன்வெஸ்டர்ஸ் எனக்கு தெரிஞ்சு சில ஆயிரம் கோடி ரூபாய் இருந்தால் கூட இருபத்தஞ்சு ஸ்டாக்ல வச்சிருக்காங்க.
ரைட் ரைட் ரைட். ஏன்னா ஐடியாஸே கஷ்டமாக இருக்குது கண்டுபிடிக்கிறதுக்கு. அப்போ இவ்வளோ ஐடியாஸ் வச்சுக்கிறதுக்கான ரீசன் இல்லை. ஆனால் ஒரு ஸ்டாக்ல வந்து நல்லா இருக்க ஸ்டாக்கை நான் வந்து போதுமான அளவுக்கு வாங்கிட்டேன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது மேலே இருக்க கான்ஃபிடன்ஸ் இல்லையா, இல்லை இப்போ ஒரு லேண்டில் ஈஸியாக அவங்க ஃபிஃப்டி லேக்ஸ் போடுறாங்க, பட் அதே ஒரு ஸ்டாக்ல வந்து போடுறதுக்கு மறுக்கிறாங்க.
இல்லை, அது பிரச்சனை தான் நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு.
ம்
இப்போ உதாரணத்துக்கு எல்லா இன்வெஸ்டரும் ஒரு சில ஆயிரம் ரூபாய் போட்டு தான் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க.
ரைட் ரைட்
ஒரு ஷேர்ல சில ஆயிரம் ரூபாய் தான் போட்டிருப்பாங்க.
ரைட்.
இப்போ உங்க போர்ட்ஃபோலியோ பத்து லட்சம் போயிடுச்சுனாக்கா நீங்க ஒரு லட்சம் போட பழகணும் ஒரு ஸ்டாக்ல.
ம் ஆமாம்
உங்க போர்ட்ஃபோலியோ ஐம்பது லட்சம் போயிடுச்சுனாக்கா நீங்க அஞ்சு லட்சம் போட பழகணும், மேக்சிமம் சொல்றேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு லட்சமாவது போடணும் மினிமம்.
ம் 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 ம்
ஓகே, ஒரு மீனிங்ஃபுல் பொசிஷனுக்கு. ஸோ நீங்க ஒரு கோடிக்கு போயிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு டூ லேக்ஸ்லேருந்து டென் லேக்ஸ்க்குள்ள ஏதோ ஒரு இடத்துல உங்க பொசிஷன் நீங்க பில்டு பண்ணணும்.
இருக்கணும்.
நீங்க பல கோடிகள் பத்து கோடிக்கு போயிட்டீங்கன்னா என்ன ஆகுது பாருங்க, நீங்க ஒரு ஸ்டாக்லேயே நீங்க வந்து ஐம்பது லட்சம் போட வேண்டிய ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு வரக்கூடும்.
ஓகே,
ஸோ நீங்க வளர வளர நீங்க ஒரு பங்குல, அதாவது ஒரு முதலீடுல போட வேண்டிய பணம் அதிகமாகணும்.
அதிகமாகும். அதுக்கான கன்விக்ஷனும் இருக்கணும், அப்பதான் போட முடியும் இல்லையா?
ஆமா, அதாவது ஒரு ஸ்மால் இன்வெஸ்டரா இருக்கும்போது நம்ம பயப்படாம போட்டுருவோம், என்ன ஆயிட போகுது பத்தாயிரம் தானே அப்படின்னு.
ம் பத்தாயிரம் ரூபா தானே.
பட் அதே ஒரு ஐம்பது லட்சம் போடணும்னாக்கா அந்த மனநிலை நமக்கு வராது. ஏன்னா தப்பாச்சுன்னா ஐம்பது லட்சத்துல நமக்கு லாஸ் வரும்.
ரைட் ரைட் அதனால தான் ரியல் எஸ்டேட்ல ரிட்டர்ன்ஸ் கம்மி, பர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் கம்மியாக இருந்தால் கூட they are achieving more through real estate than through equity. ஏன்னா அவங்க அந்த அந்த ஸ்கேலபிலிட்டி ஆஃப் the portfolio ப்ராக்டிஸ்க்கு வர்றதில்லை. ஏன்னா நான் ப்ராக்டிக்கலாகவே வந்து நான் பார்த்தபோது வந்து நெ- நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அதே ஒன் லேக் ஒரு ஸ்டாக்ல முன்னாடி போட்டுட்டு இருந்தது தான் இன்னமும் போட்டுட்டு இருக்காங்க.
கரெக்ட், இருபது மடங்கு வளர்ந்துட்டு ஆரம்ப காலத்துல ஒரு ஸ்டாக்ல எவ்வளவு பணம் போட்டாங்களோ அதே பணத்தை தான் இன்னைக்கும் போட்டுட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம், அதே தான்.
இது ஒரு ஹேபிட். இது நீங்க லட்சக்கணக்கான இன்வெஸ்டர்ஸ் பார்க்கலாம். இன்ஃபேக்ட் நீங்க இந்த டூ டிஐஒய்ல do it your செல்ஃப்ல நான் பார்க்குற முக்கியமான விஷயமே, முதலீட்டாளர்கள் போர்ட்ஃபோலியோ வளர்ந்தாலும் தங்களை வளர்த்து கொள்ள மறந்து போகிறார்கள்.
ஆமாம், மறுக்க
அவங்க பண்றதே கிடையாது. அவங்க தங்களை வளர்த்துக்காதனால போர்ட்ஃபோலியோவுக்கு அவங்களால அதுக்கு தேவையான விஷயங்களை செய்ய முடியறதில்லை.
ம் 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 ஸோ அப்போ ஒரு இந்த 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 பீரியட்ல வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ரிஸ்க் மிட்டிகேஷன், ரிஸ்க்கை குறைக்கணும் அப்படின்லாம் சொல்லும்போது, இப்போ புது பணம் வச்சுருக்கேன் அப்படின்னா இப்போ நான் என்ன பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் பணத்தை வந்து ஈக்விட்டிக்குள்ள கொண்டு வரணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா கூட நீங்க கொண்டு வரக்கூடிய வேகத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். இந்தியெல்லாம் வந்து இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணலன்னா வாய்ப்பு நழுவிடும், ஆனால் நீங்க எல்லா பணத்தையும் போட்டுருவோம் அப்படித்தானே இருந்தது. ஒன் இயர் பேக் நம்ம பேசின போது அப்படிதான் இருந்தது.
ஆமாம்.
ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு அவசரப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, நிதானமா இன்வெஸ்ட் பண்ணணும். பணத்தை எங்க போடுறோமோ அந்த இடத்துல நம்ம கன்விக்ஷன் வந்து கம்ப்ளீட்டா இருக்கணும். டோட்டலி கன்வின்ஸ்டா இருந்தால் தான் பணம் போடணும். ஹாஃப் கன்விக்ஷன் அல்லது டவுட் இருக்கக்கூடிய ஒரு மனநிலையில நீங்க போய் ஒரு ஸ்டாக்ல பணத்தை போடக்கூடாது. ஏன்னா இப்ப வேல்யூவேஷன் வேற அதிகமா இருக்கு. சப்போஸ் நீங்க உங்களுக்கு டவுட் இருக்கிற ஒரு ஸ்டாக்ல போய் பணத்தை போட்டீங்கன்னா அந்த ஸ்டாக் பாதி விலைக்கு போயிடுச்சுன்னா உங்க டவுட் வந்து ஃபியர் ஆயிடும்.
ம்
அதுக்கப்புறம் நீங்க செய்ய வேண்டிய எதையுமே நீங்க செய்ய மாட்டீங்க.
ம் ம்
உங்கள்கிட்ட பத்து ஸ்டாக் இருபது ஸ்டாக் இருந்தா கூட இந்த ஒரு ஸ்டாக்ல டவுன் ஆன உடனேயே உங்களுக்கு பயம் வந்துடும்.
ரைட் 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 ஸோ இப்போ இந்த market has been covering all your mistakes. நீங்கள் அது இனிமே அந்த அந்த மாதிரி கவர் பண்ணாது. நீங்கள் சேஃபாக இருக்கிறது நிறைய படித்து நிறைய கன்விக்ஷனோட கரெக்டான ஏரியாஸில் மட்டும் செலக்டிவாக பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமா, சேஃப்டி உங்க போர்ட்ஃபோலியோல வரணும்னா அதற்கான எல்லா தற்காப்பு நடவடிக்கைகளுக்கும் நீங்க தான் பொறுப்பு. மார்க்கெட் எந்த சேஃப்டியும் கொடுக்காது.
ரைட். ஏன்னா ஓவர் the period வந்து அது மாஸ்க் பண்ணிருச்சு நம்ம மிஸ்டேக்ஸை வந்து.
இல்ல, அது ஒரு எக்ஸ்ட்ராடினரி டைம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆமாம், கரெக்ட்,
இந்த நான்கு ஆண்டுகள்ங்கிறது ஒரு எக்ஸ்ட்ராடினரி டைம். இந்த மாதிரி இன்னும் நான்கு ஆண்டுகள் நம்ம கிடைக்குமானா என்னை பொறுத்த வரைக்கும் உறுதியா கிடைக்காது.
கிடைக்காது.
ஸோ இப்போ இந்த மாதிரி டயத்தில் mutual funds will be a safer option இல்லையா? ஏன்னா professionally managed fund managers are managing it. So அந்த point of view first better to go with mutual funds when correction comes or something like that, இல்லை என்ன?
சி, மியூச்சுவல் ஃபண்டில் இன்னைக்கு எக்கச்சக்க ப்ராடக்ட் சாய்ஸ் இருக்கு. எக்கச்சக்க ப்ராடக்ட் சாய்ஸ் இருக்கிறதுனால நம்ம வந்து தீம்ஸை செலக்ட் பண்ணிக்கலாம்.
ரைட்,
உதாரணத்துக்கு இப்போ எனக்கு ஈக்விட்டி மேலே பயம்னு வச்சுக்கோங்க. என்னால் போய் ஒரு கோல்டு இடிஎஃப்ஓ சில்வர் இடிஎஃப்ஓ மியூச்சுவல் ஃபண்டில் வாங்க முடியுது. ஈக்விட்டியை தாண்டி நான் போயிட்டேன். எனக்கு கோல்டு சில்வர்லாம் பிடிக்காது, ஐடியாலஜிக்கலாக I'm against கோல்டுன்னு சொல்லக்கூடிய நபராக நான் இருந்தால் நான் போயிட்டு ஆர்பிட்ராஜில் பணத்தை போடலாம். எனக்கு ஆர்பிட்ராஜில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதில் எல்லாரும் ஸ்பெகுலேட் பண்ணுறாங்க, ஸ்பெகுலேட் பண்ணுறவங்களுக்கு கடன் கொடுக்க நான் விரும்பலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா டெட் ஃபண்டில் போய் போடலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இல்லை இல்லை நான் ஈக்விட்டியில் எப்பவும் இருந்தே ஆகணும் அப்படின்னா கூட நீங்கள் உங்கள் பணத்தை ஒரு லம்சமாக ஒரு லிக்விட் ஃபண்டில் போட்டுட்டு ஒரு இருபது வாரம் அல்லது ஒரு முப்பது வாரம் ஸ்லோவாக வார வாரம் நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணலாம்.
பிரிச்சு
ஸோ மார்க்கெட் இறங்கும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அது இறங்க இறங்க பணத்தை டிப்ளாய் பண்ண ஒரு வாய்ப்பு கொடுக்கும்.
ஓகே ஓகே ஸோ பண்ண முடியும்.
ஸோ இதெல்லாம் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் பண்ண முடியும். ரொம்ப ஈஸியாக உங்களால் ரிஸ்க் மிட்டிகேஷனை பண்ண முடியுது.
சரி,
வேற ஸ்டாக் போர்ட்ஃபோலியோல இதே ரிஸ்க் மிட்டிகேஷன் நீங்கள் பண்ணணும்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அதற்கான ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் செட் இருக்கணும். ஒரு ஒரு ஸ்டாக்கை பற்றி உங்களுக்கு போதுமான நாலேஜ் இருக்கணும். இதனால தான் வந்து நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்டை ப்ரிஃபர் பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்களால பண்ண முடியாது. பட் பல பேர் சக்சஸை பார்த்த உடனே பண்ணித்தான் பார்ப்போமே அப்படின்ற ஒரு எக்ஸ்ப்ளோரேட்டரி மூட்ல தான் இன்னைக்கு ஸ்டாக்ஸ் பண்றாங்க.
ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் கூடிடுது இப்போ
கான்ஃபிடன்ஸ் லெவல் நல்லா இருக்கு. ஸோ அதனால அதை செஞ்சு பார்ப்போம், நஷ்டம் வந்தா பரவாயில்ல அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆரம்பிக்கலாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நஷ்டம் வந்தா பரவாயில்ல அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவை நம்ம எல்லா நேரத்துலையும் தவிர்க்கணும்.
ரைட்
அந்த வியூ வந்தா நஷ்டம் வந்துடும்.
ரைட் ஸோ இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நான் பார்த்த வரைக்கும் பிஹேவியரும் இம்ப்ரூவ் ஆகுது. பொதுவாக நம்ம நாமளாக வந்து டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறதை விட ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணும்போது நம்ம பிஹேவியர் வந்து இன்னும் கரெக்டாக இருக்குது. Because we are not tracking the N A V so closely. நம்ம வந்து ஒரு போட்டுகிட்டே இருப்போம். நம்ம வந்து ரெகுலர் இன்வெஸ்டிங் பண்ணுறோம். இங்கெல்லாம் ரெகுலராக பண்ணுறோம், பண்ணுறது இல்லை. நம்ம we are எமோஷ்னலாக we are driving our decisions in direct investing. So mutual funds வந்து பிஹேவியரலாக பெட்டராக இருக்கிறதுனால நம்ம most of the adv investors starting out should be in mutual funds இல்லையா, இந்த டைமில் எஸ்பெஷலி?
ஆரம்ப காலகட்டத்தில் டெஃபினட்டாக mutual funds is the best.
best.
Okay, but அதுலேயும் வந்து நீங்கள் வந்து செலெக்ஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை மட்டும் பார்த்து ஃபண்டு வாங்குறாங்க. அப்படி வாங்கும்போது தான் உங்களுக்கு தவறுகள் நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டிஃபென்ஸ் ஃபண்டில் வாங்கினவங்க நிறைய பேர் லாஸ்ட்ல இருக்காங்க. ஏன்னா அது ஒரு இடிஎஃப் தான். ஆனால் பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எப்போ பீக்கில் இருக்கோ அந்த டைம்ல வாங்கினவங்க இன்னைக்கு கணிசமான ஒரு நஷ்டத்தில் இருக்காங்க. இந்த மாதிரியான சில மிஸ்டேக்ஸை நீங்கள் தவிர்க்கணும். அப்போ என்ன பண்ணணும், எந்த ஏரியா சேஃப் ஜோன் இப்போ அப்படின்ற ஒரு கணிப்பை உருவாக்கிக்கணும். மியூச்சுவல் ஃபண்டில் எத்தனையோ வகையான தீம்ஸ் இருக்கு இல்லையா, சேஃப் ஜோன்னு ஒரு அஞ்சாறு தீம் வச்சுட்டு அதுக்குள்ள உங்களுக்கு எது பிடிக்குதுன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அப்படிதான் இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஓகே,
பிளைண்டா மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணினாக்கா நிச்சயமா நீங்க உங்களை பல ரிஸ்க்கு எக்ஸ்போஸ் பண்ணிப்பீங்க. எப்படி டைரக்ட் ஸ்டாக் இன்வெஸ்டிங்ல ரிஸ்க் இருக்கோ அதே போல எம்எஃப்லயும் அதே ரிஸ்க் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, இப்ப நீங்க போய் ஒரு அதிக வாலட்டிலிட்டி அல்லது அதிக ஏற்ற இறக்க பேட்டர்ன்ஸ் உள்ள ஒரு பங்குகளை வாங்குனீங்கன்னாக்கா, உதாரணத்துக்கு மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக நீங்கள் ஸ்மால் கேப் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோமே, அல்லது ஒரு ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் வாங்குறீங்க. இப்போ அந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் ரிஸ்க்கை அதிகரிச்சுக்கிறீங்க. ஸோ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் போனது உங்கள் ரிஸ்க்கை குறைக்கல.
குறைக்கல.
ஸோ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே எது உங்களுக்கு சரியான ரிஸ்க்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் பண்ணணும். இந்த உரையாடல் சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. இதை அடுத்த எபிசோட்ல தொடர்வோம்.